டேய், ஃபர்ஸ்ட் கடையை போடுவோம். இதுதான் எங்க தாத்தாவோட பழைய காலத்து டெக்னிக்கு. கொஞ்சம் தள்ளு,
ஆமா, நீ வச்சிருக்கிறது பெரிய சரண சோறு. கோணியை கிழிச்சுன்னு எடுத்துட்டு வந்து போட்டா கடை.
நல்லா உள்ள தள்ளுறா.
இதுல அந்த மாதிரி தள்ளி இந்த மாதிரி தள்ளி என் தாத்தா பிளானு மாஸ்டர் பிளானு.
டேய் தக்காளி, மயிலே மயிலே நான் இறகு போடாது, நம்ம தான் பிச்சு புடங்கணும், புரியுதா? எல்லா செருப்பையும் அறுத்துட்டேன்னு வச்சுக்கோ, துளி துளி அறுத்துட்டேன்னு வச்சுக்கோ. இங்க எங்கேயும் செருப்பு தைக்கிற கடை கிடையாது, நம்ம கடை தான் இப்போ. இங்கே தானே வந்து தைச்சாகணும். அப்போ பார்த்தெல்லாம் பணத்தை.
யோ மாட்டின உந்த அறுத்துருவேன். ஒன்னு அறுத்துட்டேன், இன்னொன்னு.
டேய் தக்காளி விடாத, எல்லாத்தையும் ஆறு. இன்னைக்கு பெரிய அமௌண்ட்டா பார்க்கணும். ஐயோ ஆள் வராங்களே. ஏய் தக்காளி,
ஏன் என் நாய் மாதிரி கத்துறா? நாய் என்ன கச்சிச்சானா?
ஆள் வராங்க, ஆள் வராங்க, பிச்சை எடு, பிச்சை எடு.
ஐயோ வந்துகிட்ட ஒரு வரானே. ஐயா சாமி பிச்சை போடுங்கயா.
ஒரு ஃபங்க்ஷன் கூட பிச்சைக்காரனுங்க வந்துடுவானுங்க.